ஹாய் நண்பர்களே, இந்த பதிவில் வந்து லேட்டஸ்ட் கவர்மெண்ட் அப்டேட்ஸ்லாம் பார்க்கலாம். கண்டிப்பாக அனைவருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். கோஆப்ரேட்டிவ் பேங்க்கில் ஒரு சூப்பரான ஒரு அப்டேட்டுங்க. கோஆப்ரேட்டிவ் பேங்க்கில் இனிமேல் நீங்கள் ஈஸியாக எஜுகேஷன் லோனுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். மேக்ஸிமம் 5 lakhs வரைக்கும் கொடுக்க ரெடியாக இருக்காங்க. ஸோ இதே விஷயமா தமிழக அரசு வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கோஆப்ரேட்டிவ் பேங்க்கில் இதுக்கு முன்னாடி இருந்தே பார்த்தீங்கன்னா இந்த எஜுகேஷன் லோன்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனால் வந்து 1 lakhs வரைக்கும் தான் மேக்ஸிமம் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ வந்து 5 lakhs increase பண்ணி தமிழ்நாடு அரசு வந்து அரசாணை பிறப்பித்திருக்கு. இதற்காக ஒரு சில ரூல்ஸும் இருக்குது. ஃபஸ்ட்டு விஷயம், கண்டிப்பாக வந்து இந்திய குடிமகனாக இருக்கணும். யார் வந்து லோனுக்கு அப்ளை பண்ணுறாலோ அவங்க வந்து இந்திய குடிமகனாக இருக்கணும், 30 வயசுக்குள்ளே இருக்கணும். அதுக்கப்புறம் எஜுகேஷன் எப்போ முடியுதோ, எஜுகேஷன் முடிஞ்சு ஒரு 6 மாதம் கழித்து 5 ஆண்டுக்குள்ளே இந்த கடனை ஃபுல்லாக ரீபேமெண்ட் பண்ணிடணும், வட்டியோட சேர்த்து ஃபுல்லாக செட்டில் பண்ணியாகணும்னு சொல்லியிருக்காங்க. சப்போஸ் நீங்கள் ப்ராப்பராக ரீபேமெண்ட் பண்ணலன்னா சட்டப்பூர்வ நடவடிக்கை தொடரும் சொல்கிறாங்க. இது வந்து கல்வி கடனுக்கும் பொருந்தும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஸ்டூடெண்ட்ஸுடைய பேரண்ட்ஸ் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா கோ அப்ளிகன், அதாவது இணை விண்ணப்பதாரராக சேர வேண்டும் சொல்கிறாங்க. திருமணமானவராக இருந்தானா அவங்களுடைய கணவரோ மனைவியோ மாமனாரோ மாமியாரோ யாராச்சும் ஒருத்தர் கண்டிப்பாக கோ அப்ளிகண்ட்டாக இருக்கலாம் சொல்கிறாங்க. ஸோ முக்கியமாக அந்த மாணவர் வந்து வேறு எந்த பேங்க்லேயோ எந்த நிதி நிறுவனத்திலையோ கடன் பெறவில்லை, அது வந்து உறுதி செய்த அப்புறம் தான் கடன் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த கல்வி கடனுக்கான அதிகபட்ச வட்டி விகிதம் வந்து 10% சொல்லியிருக்காங்க. 10% வந்து நீங்கள் இன்ட்ரெஸ்ட் பே பண்ணணும். நிஜமாவே தமிழக அரசு ஸ்டூடெண்ட்ஸுக்கு கொண்டு வந்த சூப்பரான திட்டம் தான். ஏன்னா நிறைய பேங்க்கில் வந்து இந்த education loan கொடுக்க அவாய்ட் பண்ணுறாங்க. முக்கியமாக ப்ரைவேட் பேங்க்கெல்லாம் கொடுக்கவே மாட்டுறாங்க. அதனால் நிஜமாவே education loan அது கோஆப்ரேட்டிவ் பேங்க்கில் 5 lakhs வரைக்கும் சூப்பர். பட் ஆனால் 10 lakhs வரைக்கும் இன்க்ரீஸ் பண்ணியிருந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா இந்த காலத்தில் ஒரு காலேஜில் போய் சேர்ந்து படிக்கணும், அதாவது இன்ஜினியரிங் படிக்கணும்னா கண்டிப்பாக ஒரு 10 lakhs 15 lakhs வரைக்கும் ஆகுது. அதனால் அட்லீஸ்ட் ஒரு 10 lakhs வரைக்கும் லோன் கொடுத்தா நல்லாயிருக்கும். அடுத்த விஷயம், இந்த டிரைவிங் லைசன்ஸ் விஷயமா ஒரு முக்கியமான அப்டேட்டு. அதாவது 40 இயர்ஸ்க்கு மேலே இருக்கவங்க கண்டிப்பாக அந்த பதிவு பெற்ற மருத்துவர்கிட்ட இருந்து மெடிக்கல் சர்டிஃபிகேட் வாங்கி ப்ரொடியூஸ் பண்ணால் மட்டும்தான் இந்த டிரைவிங் லைசன்ஸ் வந்து பெற முடியும், ரெனியூவலும் பண்ண முடியும். அந்த மாதிரி ஒரு ரூல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. இந்த ரூல்ஸ் வந்து ஏற்கனவே நடைமுறையில் இருக்குது. ஆனால் இதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சுன்னா, எந்த மருத்துவர்கிட்ட வேணும்னாலும் மெடிக்கல் சர்டிஃபிகேட் வாங்கி ப்ரொடியூஸ் பண்ணுற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் டோட்டலாக இப்போ மாற்றிருக்காங்க. 40 வயசு கடந்தவங்க டிரைவிங் லைசன்ஸ்க்கு அப்ளை பண்ணாலும் சரி, இல்லை ரெனியூவல் பண்ணத்தான் இருந்தாலும் சரி, நீங்கள் என்ன பண்ணோம்னா அங்கீகரிக்கப்பட்ட மருத்துவர், அரசால் அங்கீகரிக்கப்பட்ட மருத்துவரை நீங்கள் அப்ரோச் பண்ணணும். அதுக்கப்புறம் உங்களுடைய மருத்துவ பதிவு எண் கொடுத்து மருத்துவ பரிசோதனையும் செய்யணும். பரிசோதனைகள் அனைத்தும் சரியாக இருக்கும் பட்சத்தில் விண்ணப்பதாரருடைய மருத்துவ சான்றெல்லாம் மருத்துவரே பார்த்தீங்கன்னா டைரெக்டாக ஆன்லைன் மூலமாக இந்த சாரதி வெப்சைட்டில் பதிவேற்றம் செய்யணும். ஸோ மருத்துவரின் அங்கீகாரம் பெற்ற அப்புறம் தான் 40 இயர்ஸ் மேற்பட்டவங்களாம் லைசன்ஸ் பெற முடியும், பார்த்துக்கோங்க. அடுத்த விஷயம், முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து ஒரு சூப்பரான அப்டேட் கொடுத்துருக்காங்க.
எப்படி வந்து இப்போ கேர்ள்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இந்த புதுமை பெண் திட்டம் இருக்குது பார்த்தீங்களா, அதே மாதிரி பாய்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து தமிழ் புதல்வன் திட்டம் வந்து தொடங்க போகிறாங்க. இதே விஷயமா ஏற்கனவே அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ இந்த திட்டம் சீக்கிரமாக கொண்டு வருவது விஷயமா ஆலோசனை பண்ணியிருக்காங்க. ஸோ 1 or 2 மந்த்ஸ்க்குள்ளே பார்த்தீங்கன்னா திட்டம் வந்து நடைமுறைக்கு வர இருக்குது. இந்த அகடமிக் இயர்லேயே பிகினிங்லேயே பார்த்தீங்கன்னா திட்டம் கொண்டு வர போகிறாங்க. அடுத்த விஷயம், இந்த இடைநிலை ஆசிரியர் போட்டித் தேர்வு விஷயமா ஒரு முக்கியமான அப்டேட்டை இது வந்து போஸ்ட்பான் பண்ணியிருக்காங்க. நம்ம தமிழக பள்ளி கல்வித்துறையில் இந்த இடைநிலை ஆசிரியர்கள், பட்டதாரி ஆசிரியர்கள்ன்ட்டு 10,000க்கும் மேற்பட்ட காலி வேக்கன்சி வந்து இருக்குது. இதில் வந்து 1768 இடைநிலை ஆசிரியர் காலி பணியிடங்களுக்கான எக்ஸாம் பார்த்தீங்கன்னா வருகிற 23ஆம் தேதி நடைபெறுவதாக இருந்துச்சு. இப்போ இதை வந்து போஸ்ட்பான் பண்ணிக்கிறது தான் ஆசிரியர் தேர்வு வாரியம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த எக்ஸாம் வந்து ஜூலை 21 நடைபெறும் சொல்கிறாங்க. நிர்வாக காரணங்களுக்காக இந்த எக்ஸாம் வந்து ஒத்திவைக்கப்படுவதாக ஆசிரியர் தேர்வு வாரியம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்த மேட்ரு வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்காக நிறைய ஏராளமான திட்டங்கள், புதிய அறிவிப்புகள் கொண்டு வர போகிறதா பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கூறியிருக்காங்க. இப்போ வரவிருக்கும் சட்டப்பேரவை கூட்டத்தொடரின் அப்போ ஸ்டூடெண்ட்ஸ், பேரண்ட்ஸ்லாம் பயன்பெறும் வகையில் பள்ளி கல்வித்துறையில் ஏராளமான புதிய அறிவிப்புகள்லாம் வர இருக்கத்தா பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கூறியிருக்காரு. இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண அப்டேட்ஸ்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள், டவுட் தானே இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணலாம், நான் கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you friends.